வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி வழிபாடு பற்றி. இந்த சஷ்டி வழிபாடு எப்போது ஆரம்பிக்கின்றது என்பதையும் எப்படி நாம் வழிபடலாம் என்றும் இந்த பதிவில் பார்ப்போம். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டியை சுக்கிர சஷ்டி என்றும் கூறுவார்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்கின்றார் என்றால் அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு எந்தவித குறையும் இருக்காது. எதை தொட்டாலும் வெற்றி அடைவார்கள். பணத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. வாழ்க்கையை வாழ்வதற்காகவே பிறந்தவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். அவ்வளவு ஆற்றல் மிகுந்தவராகத்தான் சுக்கிர பகவான் திகழ்கின்றார். சுக்கிர பகவானின் அருள் இல்லாதவர்களுக்கு இவை அனைத்தும் நேர்மாறாக இருக்கும். இப்படி நேர்மாறாக இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையையும் நல்லபடியாக மாற்றுவதற்கு சுக்கிரசஷ்டி நாளன்று நாம் ஒரு சிறு பரிகாரத்தை மேற்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையையும் நாம் மாற்றலாம். அந்த எளிய பரிகாரத்தை பற்றி இப்போது பார்ப்போம். கார்த்திகை மாதம் என்பது முருகப்பெருமானுக்குரிய மாதம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட மாதத்தில் முருகப்பெருமானுக்குரிய திதியான சஷ்டி திதி வளர்பிறையில், அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்றது என்பது கூடுதல் விசேஷத்தை தரும். வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் திருமண யோகமும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகின்றது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சஷ்டி தினத்தன்று நாம் கண்டிப்பான முறையில் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானின் சன்னதிக்கு முன்பாக நெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த சஷ்டி தினமானது வெள்ளிக்கிழமை காலை பதினொன்று பதினைந்து மணிக்கு ஆரம்பித்து சனிக்கிழமை காலை ஒன்பது நாற்பது மணிக்கு நிறைவடைகின்றது. அதனால் சஷ்டி வழிபாடு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெள்ளிக்கிழமை காலை பதினொன்று பதினைந்துக்கு மேல் மேற்கொள்ள வேண்டும். மாலை நேரத்தில் வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் வெள்ளிக்கிழமை அன்று செய்து கொள்ளலாம். சஷ்டி தினத்தன்று நாம் எப்பொழுதும் முருகப்பெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்வோமோ அதே முறையில் மாலை நேரத்தில் வழிபாடுகள் அனைத்தையும் செய்து கொள்ளுங்கள். இதோடு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் சேர்த்து செய்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்திற்கு ஆறு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நாணயங்கள் வேண்டும். ஒரு வில்லை சந்தனமும் வேண்டும். ஒரு சிறிய தாம்பாள தட்டு ஒன்றை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் ஆறு நாணயங்களையும் சுற்றி வைத்து அதற்கு நடுவே ஒரு சந்தன வில்லையை வைத்துக் கொள்ளுங்கள். இதை அப்படியே முருகப்பெருமானுக்கு முன்பாக வைத்து விடுங்கள். ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் பண ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் தீர வேண்டுமென்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். இவ்வாறு வேண்டி முடிந்த பிறகு இந்த நாணயங்களும் சந்தனமும் அப்படியே முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாகவே இருக்கட்டுக்கும். அன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் சுக்கிரகோரை என்பது வரும். அந்த நேரத்தில் ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்து இந்த நாணயங்களையும் சந்தன வில்லையையும் அதில் போட்டு மூட்டையாக கட்டி நீங்கள் எந்த இடத்தில் பணம் வைத்திருக்கின்றீர்களோ அந்த இடத்தில் வைத்துவிட வேண்டும். இந்த நாணயத்தை எந்த எக்காரணம் கொண்டும் செலவு செய்யக்கூடாது. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரகோரையில் அதை எடுத்து பூஜை அறையில் வைத்து பூஜை செய்துவிட்டு திரும்பவும் அதே சுக்கிரகோரையில் பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நாம் செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் சுக்கிர பகவானின் அருளும் யோகமும் கிடைக்கப்பெற்று பண வரவிற்கு எந்தவித தடையும் இல்லாமல் சிறப்பாக வாழலாம். என்னுடைய சேனலிற்கும் நான் போடும் பதிவுகளிற்கும் லைக் பண்ணி, கொமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி. உங்கள் ஆதரவை மிகவும் எதிர்பார்க்கின்றேன். நன்றி.